COVAI மாவட்டம் எண்பத்தைந்தாவது வார்டுக்கு உட்பட்ட குறிச்சி வெங்கடாசலபதி நகரை சேர்ந்தவர் சிதம்பரம். சமூக ஆர்வலரும் திமுக கழக மூத்த முன்னோடியுமான இவர் அதே பகுதியில் தனது பூர்வீக இடத்தில் வீடு ஒன்றை கட்டி வருகிறார். இந்த பகுதியில் முறையாக பாதாள சாக்கடை திட்டத்தை மாநகராட்சி நிர்வாகம் அமுல்படுத்தாமல் கடந்த பத்து ஆண்டுகளாகவே இவரது சொந்த இடத்தில் பாதாள சாக்கடை வழித்தடத்தை கட்டி நீரை வெளியேற்றி வருகிறது. காலி இடமாக இருந்த போதில் இருந்தே இது சம்பந்தமாக மாவட்ட நிர்வாகம், மாநகராட்சி நிர்வாகம் உள்ளிட்ட உயர் அதிகாரிகளிடம் இது குறித்து தெரிவித்தும் இதுவரை அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கவில்லை. இன்று நாளை என காலம் தாழ்த்தி வரும் நிலையில் தற்போது அந்த பகுதியில் வீடு கட்டி வருகின்றார். வீட்டின் படுக்கையறை வழியாக சாக்கடை நீர் செல்வதால் தனது சொந்த நிலத்தின் வழியாக பாதாள சாக்கடை வெளியேறுவதை தடுத்து நிறுத்தி அதனை பொது வழித்தடத்தில் பாதாள சாக்கடை வாய்க்கால் கட்டி நீரை வெளியேற்ற கோரி பலமுறை மாநகராட்சி நிர்வாகத்திடம் மனு அளித்துள்ளார். மாநகராட்சி ஆணையர், மாநகர மேயர், மாவட்ட ஆட்சியர் என அனைத்து அதிகாரிகளும் நேரில் வந்து ஆய்வு செய்து வீட்டு உரிமையாளரிடம் உடனடியாக இதனை சரிசெய்து தருவதாக கூறி செல்கின்றனர். மேலும் ஒரு வாரத்தில் உங்கள் பட்டா பூமிக்குள் பொது சாக்கடை நீர் வராத வண்ணம் பாதாள சாக்கடையை சீரமைக்க சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டு கூறி செல்கின்றனர். ஆனால் அதிகாரிகளின் செயல்பாடுகள் வெறும் வாய் வார்த்தையில் மட்டும்தான் உள்ளது. நடவடிக்கை எடுக்க யாரும் முன்வருவதில்லை என மன வருத்தத்துடன் கூறுகின்றார்.
வெங்கடாஜலபதி நகர் கடைசி பகுதியிலே நான் இடம் வாங்கி வீடு கட்டி கொண்டிருக்கின்ற சமயத்தில் இங்கே செல்லுகின்ற சாக்கடை நீரை வேறு பக்கத்து பாதையில் திருப்பிவிட கமிஷனர், மாவட்ட ஆட்சித்தலைவர் அதிகாரிகளிடம் முறையிட்டேன். அவர்களெல்லாம் நேரில் ஆய்வு செய்து தனியார் இடத்தில் செல்கின்ற சாக்கடையை உடனடியாக பக்கத்து வீதியிலே செல்லுகின்ற சாலை வழியாக கொண்டு போய் சேர்க்க வேண்டுமாய் உத்தரவிட்டார்கள். அந்த அடிப்படையிலே டெண்டர் போட்டு அந்த வேலையும் செய்து முடிக்கப்பட்டது. ஆனால் திருப்பூரை சேர்ந்த ஒருவர் இது என்னுடைய இடம் என்று அதை இடித்து விட்டார்கள். அதற்கு பிறகு அவர்கள் நமது கமிஷனர் மீது, கார்பரேஷன் கமிஷனர் மீது வழக்கு போட்டார்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில். அந்த வழக்கும் தள்ளுபடியாகிவிட்டது. இருந்த போதிலும் அந்த சாக்கடையை கிழக்கு புறமாக திருப்பிவிட நான் பல முறை அதிகாரிகளை அணுகினேன். அதிகாரி பெருமக்கள் செய்து தருவதாக கூறுகிறார்களே தவிர செஞ்சபாடில்லை.